அன்பின் வடிவங்களே, நீங்கள் யார் என்று யாராவது கேட்டால் நான் கடவுள் என்று பதிலளிக்க வேண்டும். ராமையா, லக்ஷ்மணையா போன்ற பெயர்கள் நீங்கள் பிறந்த பிறகு உங்கள் பெற்றோர்கள் வைத்த பெயர்கள் மட்டுமே. உண்மையில் உங்களுக்கு குறிப்பிட்ட பெயர் எதுவும் இல்லை. அனைத்தும் தெய்வீக சுயத்தின் உருவங்கள். நீங்கள் ராமையாவாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணய்யாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடிப்படையில் ஒரே தெய்வீக சுயம்தான். உங்களுக்கான பாத்திரங்கள் மட்டுமே மாறுபடுகின்றன. கடவுள் ஒவ்வொரு மனிதனுள்ளும் உறைந்து இருப்பவர். இல்லை, ஒவ்வொரு உயிரும் ஆத்மஸ்வரூபம். ஒரே கடவுளே எல்லா மனிதர்களிடத்திலும் அனைத்து உயிர்களிடத்தும் உள்ளார். பெயர்களும் வடிவங்களும் வேறுபட்டதாக தோன்றலாம். நீங்கள் தெய்வீகத்தின் ஒருமையில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் யாரை சந்தித்தாலும் அந்த நபருக்கு உங்கள் நமஸ்காரத்தை வழங்குங்கள். ஒரு யாசகரை பார்த்தாலும் உங்கள் வணக்கத்தை செலுத்துங்கள். அவர் தமது செயலில் யாசகம் பெறுபவராக இருக்கலாம், ஆனால் அவர் தெய்வீக சுயத்தின் வடிவமே. எந்த ஒரு தனி மனிதர் மீதும் வெறுப்பை வளர்க்காதீர்கள். யாரையும் எதிரியாக கருதாதீர்கள். உண்மையில் அவை அனைத்தும் உங்கள் சொந்த தெய்வீக சுயத்தின் பிரதிபலிப்புகள். எல்லோரும் நான் நான் என்று திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். இது எனது உடல், எனது மனம், எனது அறிவாற்றல் மற்றும் எனது சித்தம் என்று எல்லோரும் உரிமை கொண்டாடுகின்றனர். அப்படியானால் நான் யார்? அந்த நான் என்பது தெய்வீகமே. அந்த நான் என்பது பல பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. கிறிஸ்துவத்தின் சின்னமான சிலுவை தனிப்பட்ட அகங்காரத்தை துண்டிப்பதாக குறிக்கிறது. நான் இருக்கிறேன், நான் போகிறேன், நான் வருகிறேன் என்று நாம் சொல்லுகிறோம். இது என்ன நான்? இது ஒரு தெய்வீக சுயத்தை குறிக்கிறது. நீங்கள் அந்த ஏகாத்ம பாவம் என்ற உணர்வை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. நான் மற்றும் நீங்கள் என்று வேறுபடுத்தி பார்க்காதீர்கள். ஆத்ம ஞானத்தை பெற விரும்புவோர் இந்த வேறுபாட்டை கைவிட வேண்டும். அவர்கள் நான் மற்றும் என்னுடையது என்ற உணர்விலிருந்து விடுபட வேண்டும். நாம் அனைவரும் ஒன்று, எல்லோரும் ஒன்று, எல்லோரையும் ஒன்று போலவே பாவியுங்கள். இதுவே அனைத்து தத்துவத்தின் சாராம்சம். அன்பின் வடிவங்களே, மகிழ்ச்சியாக இருங்கள்.